பத்தி எரியும் 15,000 கோடி விவகாரம். சீக்ரெட் ஊழலில் மு.க. ஸ்டாலின் உடந்தையா? சிறைக்கு செல்ல போகிறாரா? amithshaவுக்கு பறந்த அதிர்ச்சி ஆதாரங்கள். புதிய டிஜிபியை நியமிக்க திமுக பயன்படுத்துவதின் ரகசியம் கசிந்தது. வணக்கம் நண்பர்களே. அமைச்சர் KN நேருவின் இலாக்காவில் வேலைவாய்ப்பு கொடுப்பதற்காக லஞ்சமாக 888 கோடி வாங்கி இருப்பதாக அமலாக்கத்துறை ஆதாரங்களை அனுப்பியதோடு அவர் மீது வழக்கு பதிவு செய்யுமாறு தமிழக பொறுப்பு dgp venkatraman கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் இப்போது வரை அவர் எந்த ஒரு எஃப்ஐஆரும் பதிவு செய்யவில்லை. இதற்கு என்ன காரணம் என்றால், அவர் மீது வழக்கு பதிவு செய்துவிட்டால் அடுத்த நிமிடமே அமலாக்கத்துறை தமிழ்நாட்டுக்குள் வந்து விடுவார்கள். காவல்துறை வழக்கு பதிவு செய்யாமல் அவர் மீது இவர்களால் நடவடிக்கை எடுக்க முடியாது. அதனால்தான் தங்களது சொல்லை கேட்டு நடக்கக்கூடிய கைப்பாவியான பொறுப்பு டிஜிபி இடத்தில் அமைச்சர் நேரு வழக்கு பதிவு செய்யக்கூடாது என்று உத்தரவு போட்டிருக்கிறார் மு.க. ஸ்டாலின். இந்த நிலையில் அடுத்தபடியாக 258 பக்கங்களில் மீண்டும் KN Nehru மீது இன்னொரு லஞ்ச குற்றச்சாட்டை அமலாக்கத்துறை தமிழக காவல்துறைக்கு அனுப்பியிருக்கிறது. இதில் அமைச்சர் KN Nehru தரப்பு 1020 கோடி ஊழல் செய்திருப்பதாக அவர்கள் ஆதாரங்களை அனுப்பியிருக்கிறார்கள். அதோடு லஞ்ச ஒழிப்புத்துறை மற்றும் கருப்பு பணம் ஒழிப்புத்துறைக்கும் அமலாக்கத்துறை இந்த ஊழல் குறித்து அமைச்சர் KN Nehru மீது நடவடிக்கை எடுக்குமாறு கடிதம் அனுப்பியிருக்கிறது. ஆனால் இப்போது வரை காவல்துறையோ லஞ்ச ஒழிப்புத்துறையோ கருப்பு பணம் ஒழிப்புத்துறையோ யாருமே KN Nehru மீது ஒரு எஃப்ஐஆர் கூட போடவில்லை. அந்த அளவுக்கு யாரும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று மு.க. ஸ்டாலின் தடை போட்டு வைத்திருக்கிறார். கடந்த முறை 888 கோடி லஞ்ச விவகாரத்தில் கொடுத்த ரிப்போர்ட்டை விட தற்போது அனுப்பியுள்ள 1020 கோடி ஊழல் விவகாரத்தில் அது எப்போது, எங்கே, யார் யார் மூலம் நடத்தப்பட்டது என்பதை புள்ளி விவரத்துடன் அமலாக்கத்துறை அந்த குற்றப்பத்திரிகையில் தெரிவித்துள்ளது. இப்படி ஒரு அமைச்சர் மீது ஆதாரத்துடன் அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை வெளியிட்ட பிறகும் காவல்துறை அவர் மீது ஒரு எஃப்ஐஆர் போடவில்லை என்பது கடுமையான விவாதங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே சமயம் இதனால்தான் நிரந்தர டிஜிபியை நியமிக்காமல் திமுகவுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய பொறுப்பு dgp venkatraman மு.க. ஸ்டாலின் நியமித்திருக்கிறார் என்ற விமர்சனங்களும் தற்போது எழுந்திருக்கிறது. இந்த நேரத்தில் தமிழக அரசியல் வட்டாரங்களில் வெளியாகியுள்ள இன்னொரு செய்தியில் அமைச்சர் KN நேருவின் இலாக்காக்களில் எடுக்கப்பட்ட டெண்டர்கள் மூலம் இதுவரை 15,000 கோடி லஞ்சம் வாங்கி இருப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் அதில் ஒரு 5,000 கோடியை தன் பக்கம் திருப்பிக் கொண்டு 10,000 கோடியை அவர் திமுக மேலிடத்திற்கு கொடுத்திருப்பதாகவும் கூறுகிறார்கள். அந்த வகையில் திமுகவில் செந்தில் பாலாஜியை தொடர்ந்து ஒவ்வொரு அமைச்சர்களுமே மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்து திமுக முதல் குடும்பத்துக்கு 5,000 கோடி 10,000 கோடி என்று கப்பம் கட்டுவதை தங்களது முக்கிய பணியாக செய்து வருவதாகவும் கூறுகிறார்கள்.
அதனால்தான் மு.க. ஸ்டாலின் புதிய டிஜிபி விவகாரத்தில் உஷாராகிவிட்டதாக கூறுகிறார்கள். மத்திய அரசு சொல்லும் நபரை தமிழக டிஜிபி ஆக்கினால் அவர்கள் மத்திய அரசு சொல்வதை கேட்பார்கள். அமைச்சர்கள் ஊழல் செய்த ஆதாரத்தை அமலாக்கத்துறை கொடுத்ததுமே கைது நடவடிக்கையில் இறங்கி விடுவார்கள். அதனால் புதிய டிஜிபியை நியமிக்காமல் திமுகவின் அத்தனை ஊழல் அமைச்சர்களையும் தேர்தல் நெருங்குவதற்குள் கட்டம் கட்டி விடுவார்கள் என்பதனால்தான் மு.க. ஸ்டாலின் இந்த விவகாரத்தில் மத்திய அரசுக்கு பிடிகொடுக்காமல் பொறுப்பு dgp venkatraman ஐ வைத்து சட்டமன்ற தேர்தல் வரை ஓட்டிவிட வேண்டும் என்று திட்டமிட்டு வருவதாகவும் கூறுகிறார்கள். முக்கியமாக அமைச்சர் நேரு உள்ளிட்ட திமுகவின் ஊழல் அமைச்சர்கள் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டால் இவர்கள் அடித்த இத்தனை ஆயிரம் கோடியில் மீதமுள்ள கோடிகள் எங்கே போனது என்ற கேள்விகள் எழும். அவை அனைத்தும் திமுக முதல் குடும்பத்திற்கு தான் போனது என்று தெரிந்தால் இந்த விவகாரம் இன்னும் பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்து மு.க. ஸ்டாலினை குற்றவாளி கூண்டில் ஏற்றப்பட்டு சிறைக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்படும். அந்த அளவுக்கு இந்த ஆட்சியில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றிருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் ஒரு பரபரப்பு செய்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால்தான் மு.க. ஸ்டாலின் புதிய டிஜிபியை நியமிக்க மாட்டேன் என்று சொல்லி அதை எப்படியாவது காலம் கடத்திவிட வேண்டும் என்ற முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறுகிறார்கள். என்றாலும் அமலாக்கத்துறை ஏதேனும் ஒரு ரூபத்தில் உள்ளே நுழைந்துவிட வேண்டும், திமுகவின் ஊழல் அமைச்சர்களை தட்டி தூக்க வேண்டும் என்ற முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். அதனால் இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்து என்னென்ன திருப்பங்கள் நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்றிருக்கும் போது தகுதி நீக்க நோட்டீஸ் எதற்கு? தமிழ்நாட்டு இஸ்லாமியர்களை ஏமாற்றுவதற்காகவா? திமுகவுக்கு annamalai அதிரடி கேள்வி. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிபதி g.r.swaminathan இன் தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருக்கும் போது அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று திமுக மக்களவையில் நோட்டீஸ் கொடுத்திருப்பது ஏன் என்று annamalai ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது குறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், திமுகவை பொறுத்தவரை தங்கள் எதிர்பார்க்கிற தீர்ப்பு வரவில்லை என்றால் அந்த நீதிபதிகளை கடுமையாக விமர்சிக்கிறார்கள். ஏற்கனவே இதே g.r.swaminathan சொன்ன தீர்ப்புகள் தங்களுக்கு எதிராக இருந்ததால் அவரை சோசியல் மீடியாவில் திமுகவினர் கடுமையான வார்த்தைகளால் விமர்சித்து வந்தார்கள். அதே போல்தான் தற்போது திருப்பரங்குன்றம் வழக்கு விவகாரத்திலும் நடந்து வருகிறது. என்றாலும் இன்னும் இதில் ஒரு படி மேலே சென்று அவரை தகுதி நீக்கமே செய்ய வேண்டும் என்று திமுக மக்களவையில் நோட்டீஸ் கொடுக்கிறது. ஆனால் இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு செய்திருக்கும் போது இது அவசியம் இல்லாத ஒன்று, அவர் சொன்ன தீர்ப்பு சரியா தவறா என்று இன்னும் உச்சநீதிமன்றமே சொல்லாத போதும் இவர்கள் இந்த அளவுக்கு அவசரப்படுவது ஏன்? எதற்காக அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று மக்களவை சபாநாயகரிடத்தில் நோட்டீஸ் கொடுக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பியிருக்கும் annamalai, திமுகவை பொறுத்தவரை இந்துக்களுக்கு எதிரான அரசியலில் தங்கள் செய்தால் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் தங்கள் பக்கம் திரும்பி விடுவார்கள் என்பதற்காகவே இதை செய்கிறார்கள். சிறுபான்மையினரை திருப்திப்படுத்தும் அரசியலை தவிர வேறு எதுவும் இதில் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
அதோடு இந்த தீர்ப்பில் GR சுவாமிநாதனை ஒருபோதும் தகுதி நீக்கம் செய்ய மாட்டார்கள் என்பது திமுகவுக்கு நன்றாக தெரியும். ஆனால் தங்களுக்காக திமுக மக்களவையில் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்தார்கள், உச்சநீதிமன்றத்திற்கு ஓடினார்கள் என்று இஸ்லாமியர்களுக்கு இவர்கள் மீது இன்னும் நம்பிக்கை ஏற்படும். இப்படி ஒரு நாடகமாடி அவர்களின் ஓட்டுகளை திமுக பக்கம் திருப்ப வேண்டும் என்பதற்காகவே மு.க. ஸ்டாலின் இதை செய்கிறார் என்று கூறியிருக்கும் annamalai, நீதியின் தீர்ப்பை இந்தி கூட்டணி விரும்பவில்லை. நீதித்துறையை அடிபணிய செய்ய அச்சுறுத்தும் ஒரு கருவியாக பதவி நீக்க நடவடிக்கையை பயன்படுத்துகிறார்கள். குறிப்பாக தாங்கள் செய்யும் இந்து முஸ்லிம் என்ற பிரிவினைவாத அரசியலுக்கு நீதித்துறையை திமுக வளைக்க பார்க்கிறது. அதற்கு நீதிபதிகள் ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் உங்களை பதவியிலிருந்தே நீக்கி விடுவோம் என்று மிரட்டுகிறார்கள். அதிலும் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்திருக்கும் போது அது குறித்த முடிவே தெரியாமல் இவர்கள் அந்த தீர்ப்பை தவறானதாக தாங்களாக முடிவெடுத்து நோட்டீஸ் கொடுப்பது அராஜகத்தின் உச்சமாகும். அந்த அளவுக்கு திமுக இந்த திருப்பரங்குன்றம் வழக்கை வைத்து ஒரு இஸ்லாமிய அரசியல் செய்துள்ளது. ஆனால் இப்படி இவர்கள் செய்தால் இந்துக்கள் மட்டும் என்ன வேடிக்கை பார்ப்பார்களா? கடந்த காலங்களில் திமுகவுக்கு வாக்களித்து வந்த இந்துக்களே இந்த முறை அவர்களை திருப்பி அடிக்க மாட்டார்களா? சட்டமன்ற தேர்தலில் அதுதான் நடக்கப் போகிறது. இதையெல்லாம் மு.க. ஸ்டாலின் கண்கூடாக பார்ப்பார். எத்தனை காலம்தான் இந்துக்களை ஜாதி ரீதியாக பிரித்து இவர்கள் துண்டாட முடியும்? அதனால் திமுகவின் இந்த விரோத அரசியல் இனிமேல் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் எடுபடாது என்பதை மு.க. ஸ்டாலின் வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் புரிந்து கொள்வார். அவருக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்பிக்கக்கூடிய தேர்தலாகவே இது இருக்கும் என்று annamalai அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்.
எடப்பாடிக்கு amithsha கொடுத்த நெருக்கடி, அதிமுக எடுத்த புதிய முடிவு. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை வீழ்த்த வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பதில் amithsha உறுதியாக இருக்கிறார். அதன் காரணமாகவே அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்ற OPS, ttv.dinakaran மட்டுமின்றி இரண்டு துண்டுகளாக பிரிந்து கிடக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேமுதிக உள்ளிட்ட பல கட்சிகளை கூட்டணிக்குள் கொண்டு வர பாஜக திட்டமிட்டு வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ ttv.dinakaran, OPS ஆகியோர் கூட்டணிக்குள் சேர்க்க அனுமதிக்க மாட்டோம் என்று தொடர்ந்து பிடிவாதமாக இருந்து வந்தார். இந்த நிலையில்தான் கடந்த 7ஆம் தேதி தமிழகம் வர இருந்த amithsha இந்த விவகாரத்தில் நீங்கள் கூடி பேசி ஒரு முடிவெடுங்கள் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு தகவல் அனுப்பியிருக்கிறார். இந்த நிலையில்தான் இன்று சென்னையில் அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அப்போது ttv.dinakaran, OPS குறித்தும் ஆலோசனை நடத்தியுள்ளார்கள். இன்னொரு பக்கம் விஜய் கட்சிக்கு சென்ற செங்கோட்டையன் அதிமுக புள்ளிகளை தட்டி தூக்கி வருகிறார். இதன் காரணமாகவே அதிமுகவின் பலம் குறையும் சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் amithsha சொல்வது போன்று டிடிவி, OPS போன்றவர்களை கூட்டணிக்குள் கொண்டு வந்தால்தான் தென் மாவட்டங்களில் வெற்றி பெற முடியும் என்ற சூழல் உருவாகியிருக்கிறது. இது குறித்துதான் இன்றைய தினம் அதிமுக புள்ளிகளிடத்தில் கலந்து பேசியிருக்கும் எடப்பாடி பழனிசாமி கூடிய சீக்கிரமே டெல்லிக்கு தகவல் அனுப்ப உள்ளார். அதன் பிறகுதான் amithsha தமிழகம் வர இருப்பதாகவும் பாஜக வட்டாரங்களில் தெரிவிக்கிறார்கள்.